நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னா ஒரு கம்பெனி வேலையாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹவுஸ் ஒர்க்காக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த ஒர்க்குக்கு வந்தாலும் சரி, ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக போய் அந்த வேலைக்கு போனதும் அங்கே ஒரு ஆள் இருக்கும். போய் போய் இந்த இடத்துக்கா வேலைக்கு வந்த, இந்த கம்பெனியில் சம்பளமே ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடு சரி இருக்காது, ரூமு ஒழுங்காக இருக்காது, 10 பேர் 15 பேரை கொண்டு போய் ஒரே ரூமில் போட்டு அடைப்பானுங்க, இங்கே எதுக்கு நீ வேலைக்கு வந்த, இங்கே நீ வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆள் சொல்லிகிட்டே இருப்பான். ஆனால் அவன் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் அதே கம்பெனியில் அதே இடத்துல 10 வருஷம் இருந்திருப்பான், 15 வருஷம் இருந்திருப்பான். ஆனால் அவனுக்கு என்ன வேலைன்னா வர்றவனை பூரா பிரெயின் வாஷ் பண்ணி விட்றது, இங்கே வந்து அவனை வேலை பார்க்க விடாமல் பண்ணி விட்ருவான். இவன் பேசுகிறத மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வேலை பார்க்க திங்கிங்கே போயிடும், எதுக்குடா இங்கே வந்து தெரியாமல் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு. ஆனால் அவன் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் ஏங்க இருக்கீங்க, நீங்கள் போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய குடும்ப சூழ்நிலையில தான் நான் இருக்கேன், இல்லைன்னா நான் எப்போ போடா வேணேன்னு தூக்கி போட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவனை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் அந்த ஒரு இடத்துக்கு புதுசாக போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான், ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அங்கே என்ன சுச்சுவேஷன், உண்மையிலேயே அது உண்மையா, இவன் சொல்கிறது உண்மையா பொய்யாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஆட்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்கு வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் போகாதீங்க, நீங்கள் தான் பின்னாடி கஷ்டப்படுவீங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சு.